பகுதிக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஃபிர்கான்ற பிரிவு. பிரிவு என்பதற்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு நிபந்தனை இருக்குது. இல்லாட்ட மொழி அடிப்படையில் எல்லாமே பிரிவு தான். ஒரு குடும்பம் இன்னொரு வீட்டுல இருக்குது, இன்னொரு குடும்பம் இன்னொரு வீட்டுல இருக்குன்னா இது ஒரு பிரிவு, அது ஒரு பிரிவு தான், எல்லாமே பிரிவு தான். ஆனால் இஸ்லாமிய அடிப்படையில் பிரிவு வழிகேடு என்கின்ற இடத்திற்கு போற ஒரு பிரிவு இருக்குது. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபியோரிடத்திலே ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்ற ஹதீஸ் உங்களுக்கு தெரியும். புகாரி, முஸ்லிம், திர்மிதி நிறைய கிரந்தங்களே வருகிறது. அவர் என்ன கேட்கிறார் என்று சொன்னால், ஃபித்னாவுடைய காலம் வந்தால் நான் என்ன செய்ய அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள்? நீங்கள் தல்சமு ஜமாஅத்தல் முஸ்லிமீன வ இமாமஹும், முஸ்லிம்களுடைய கூட்டமைப்பையும் அவருடைய தலைவரையும் பற்றி பிடியுங்கள். இதுக்கு முன்னால ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், அன்றைய காலத்தில் துஆத்துன் அலா அபுவாபி ஜஹன்னம், நரக வாசல்களில் சில அழைப்பாளர்கள் இருப்பார்கள். நரக வாசல்களில் சில அழைப்பாளர்கள், தாய்கள் இருப்பார்கள், அழைப்பாளர்கள் இருப்பார்கள். மன் அஜாபஹும் கதஃபூ ஃபீஹா, அவர்களுடைய அந்த அழைப்புக்கு யாரெல்லாம் பதில் சொல்கிறார்களோ அவர்களை அவங்க செய்யற வேலை என்ன, நரகத்திலே தள்ளி விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. துஆத்துன் அலா அபுவாபி ஜஹன்னம். மிக முக்கியமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு குழுக்களை இதில் அடையாளப்படுத்துறாங்க. முதலாவது துஆத்துன் அலா அபுவாபி ஜஹன்னம், நரக வாசல்கள் சில அழைப்பாளர்கள். நரக வாசல்களில் சில அழைப்பாளர்கள் என்ன? அவர்களுடைய அழைப்பு எதற்கான அழைப்பு? நரகத்துக்கான அழைப்பு தான், வழிகேடான அழைப்பு தான், கொள்கை வழிகேடு, எல்லாமே வழிகேடான அழைப்பு. அந்த வழிகேடான அழைப்புக்கு யாரெல்லாம் பதில் சொல்கிறார்களோ அவர்கள் என்ன, நரகவாதிகள், நரகத்துல விழுந்துருவாங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். இது முடிஞ்சது. ரசூல் அர்த்தம் என்ன? இது ஹுதைஃபத்து இப்னுல் யமானுக்கு போதுமானது, அவர்களோடு சேரக்கூடாதுன்னு சொல்வதற்கு வேற திருப்பி கேட்கணுமா? அவரே நான் அவங்களோட சேரணுமான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் ரசூலுல்லாஹ் வர்ணிச்சுட்டாங்க, துஆத்துன் அலா அபுவாபி ஜஹன்னம் மன் அஜாபஹும், அதாவது யார் அவர்களுக்கு பதில் சொல்கிறார்களோ கதஃபூ ஃபீஹா, யார் அவர்களுக்கு பதில் சொல்கிறார்களோ அவர்களுக்கு என்ன, அவர் அவர்களை நரகத்திலே போட்டு விடுவார்கள். அப்ப கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அவர்கள், சிஃப்ஹும் லனா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே அவர்களை பத்தி என்று சொல்லுங்க. கால காலஹும் மின் ஜில்தத்தினா வ யதகல்லமுன பி அல்சினத்தினா, அவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருப்பார்கள், மார்க்கத்தை தான் என்ன செய்வார்கள், பேசுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவர்களுடைய காலத்தை அடைந்தால் நான் என்ன செய்ய? ஹுதைஃபத்து இப்னுல் யமான்ட்ட கேட்கிறாங்க, என்ன செய்ய? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தல்ஸமு ஜமாஅத்துல் முஸ்லிமீன வ இமாமஹும், முஸ்லிம்களுடைய கூட்டமைப்பையும் அவருடைய இமாமையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய ஆட்சி இருக்கக்கூடிய ஒரு காலப்பகுதியை சொல்லுகிறார்கள். இஸ்லாமிய ஆட்சியாளர் இருப்பார், அவருக்கு ஒரு ஹலீஃபா இருப்பார், அது இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்கும், அவருக்கு ஒரு ஹலீஃபா இருக்கும். இந்த மாதிரி ஒரு காலகட்ட பகுதியிலே இந்த மாதிரி பிரிவுகள் என்ன செய்யும், உருவாகி நரகத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்கும். அந்த இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிரான அழைப்புகளையும் செய்து கொண்டிருக்கும். நீங்க அவங்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல வேணாம், என்ன செய்யுங்க, முஸ்லிம் கூட்டமைப்போட இருந்து கொள்ளுங்கள், அந்த இமாமோட என்ன செய்யுங்க, இருந்து கொள்ளுங்கள். இப்ப ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ஒரு கேள்வி கேட்கிறார், இதுதான் மிக முக்கியம். ஃபஇல்லம் தகுன் லஹும் ஜமாஅத்துன் வலா இமாம், அவர்களுக்கு ஒரு கூட்டமைப்போ ஒரு இமாமோ இல்லை என்றால், யாருக்கு?
வழிகட்ட பிரிவுகளுக்கா அல்லது யாரோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அவர்களுக்கா? யாரோடு இருந்து கொண்டு சொன்னாங்களோ அவர்களுக்கு. ஏற்கனவே நரகவாசல்களில் அழைப்பாளர்கள் இருப்பார்கள். அந்த டைம்ல என்ன செய்ய அவ சொல்றாங்க, தல்சமு ஜமாஅத்துல் முஸ்லிமீன வ இமாமஹும், முஸ்லிம்களுடைய கூட்டமைப்பினுடைய தலைவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன? இந்த குழுக்கள்ல சேராம இஸ்லாமிய சமுதாயம் இருக்கும், அவர்களுக்கு ஒரு தலைவர் இருப்பான், அவங்களோட இருங்க. இப்ப கேள்வி அவர்களை பத்தி, ஃபைல்லம் தகுன் லஹும் ஜமாஅ வலா இமாம், யாரோட நீங்க சேர சொல்கிறீர்களோ அவர்கள் ஒரு கூட்டமைப்பாகவும் ஒரு இமாமாகவும் இல்லை என்றால், அப்படின்னா என்ன? பல துண்டுகளாக இருப்பார்கள். யாரோட நம்ம சேர ஹக்கு இருக்குதோ, எவர்களோடு நம்ம சேர்ந்து வாழணும், அவருக்கு அமீர்ந்த அவர்களோடு இருக்கணும் என்று இருக்குதோ, அந்த சுன்னாவை பேசக்கூடியவர்கள் உண்மையிலே இருக்கக்கூடியவர்கள் ஒரு கூட்டமைப்பிலும் ஒரு தலைவரோடும் இல்லை என்றால் என்ன செய்ய? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅ்தஸில் தில்கல் ஃபிரக குல்லஹா, அந்த அனைத்து பிரிவுகளை விட்டு ஒதுங்கி விடுங்கள் நாங்கள் சொன்னோம். அந்த அனைத்து பிரிவுகளை விட்டும் ஒதுங்கி விடுங்கள். நீங்கள் அந்த அமைப்புகளுக்கு பதில் சொல்லுவதை விட மரத்தின் வேரை கடித்துக் கொண்டு மரணம் வருவது உங்களுக்கு சிறந்தது என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் இந்த செய்தியை நபி அவர்கள் இரண்டு விஷயங்களை பிரித்து சொல்கிறார்கள். வழிகட்ட அமைப்புகள் என்ற, நம்ம வழிகட்ட அமைப்புன்னா நமக்கு தெளிவா வழங்குது, ஷியா, காதியானி, முஃதஸிலா போன்ற பிரிவுகள். இந்த செய்தியில் நாடப்படுகின்றவர்கள் அவர்களா? அது இரண்டாவது அம்சம். ஆனா வழிகட்ட பிரிவுகள் என்பது என்ன? இவர்கள் தான். இவர்கள் யாரும் நம்ம சேர போறது இல்லை, சேரவும் கூடாது. இஸ்லாமிய ஆட்சி என்று ஒழுங்கான ஒரு ஆட்சி அமைந்தால் முதலாவது எதிராக இருக்கக்கூடியவர்கள் யார்? இந்த ஷியாக்கள், இந்த காதியானிகள், இந்த முஃதஸிலாக்கள், இந்த இபாதியாக்கள். இவர்கள் தான் என்ன செய்வார்கள்? எதிராகவும் இருப்பார்கள், அதில் சந்தேகம் கிடையாது. அவர்களோடு சேராத இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கிடைத்த தலைமைத்தோடு நீ என்ன செய், இருந்து கொள். இப்ப நம்ம எந்த தலைமைத்துவ சமுதாயத்தோடு சேரணுமோ அவர்கள் ஒரு ஜமாத்தாகவும் ஒரு இமாமோடும் இல்லை என்றால் எப்படி இருப்பாங்க? ஆளுக்கு ஒரு இயக்கமாக என்ன செய்வார்கள்? பிரிந்து கொண்டிருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅ்தஸில் தில்கல் ஃபிரக குல்லஹா, அந்த அனைத்து பிரிவுகளை விட்டும் ஒதுங்கி விடுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது யாரை பற்றி பேசக்கூடிய விஷயம்? இங்க உள்பகுதியை பற்றி பேசக்கூடிய விஷயம், சந்தேகமே கிடையாது. இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மூணாவது இடம் என்ன தெரியுமா? ஃபிரக், நம்ம பிரிந்து கொள்ள வேண்டிய ஃபிரக் என்ற இடத்தை எப்ப அடையும் ஒரு பிரிவு? நம்ம பிரிந்து விட வேண்டும் என்கின்ற இடத்தை, ஏன்னா ஃபிரக் என்ற சொல் பொதுவான ஒரு சொல், எல்லா பிற்காலுக்கும். நீங்க அஞ்சு பேர் அங்கலையும் நான் இங்கே ஒரு நாலு பேர் இருந்தாலும் பிரிவு தான் இது. அப்படி இருந்தாலும் ஒரு பிரிவு தான். ஊரு ஒரு ஊர்ல பத்து பேர் இந்த பகுதியில, இன்னொரு ஊர்ல இந்த பகுதியிலும் இருந்தாலும் பிரிவு தான். எல்லா பிரிவையும் என்ன செய்யும் குறிக்கும். அன்சாரிகள் பிரிவு, முஹாஜிர்களும் பிரிவு தான். குறைஷி பிரிவு, அவுஸ், ஹஸ்ரஜ் எல்லாமே என்னது ஃபிர்கா தான். இந்த ஃபிர்காக்களை விட்டு ஒதுங்கிருங்கன்ற ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படின்னு ரசூலுல்லாஹ்வோட காலத்துல என்ன செய்யணும்? ஒதுங்கித்தான் இருக்கணும். அதை சொல்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்றால் எவர்கள் தங்களுக்கென நான் ஏற்கனவே சொன்னது போன்ற ஹிஸ்பியத்தான இயக்க வெறி ரீதியான அடையாளங்களை உண்டாக்கி கொண்டார்களோ, தங்களுக்கென சில மன்ஹஜ்களை உருவாக்கி கொண்டார்களோ, தங்களுக்கென சில வட்டங்களை போட்டுக்கொண்டு தனிப்பிரிவாக அடையாளம் காட்டுறாங்களே, முஸ்லிம் சமுதாயத்திலேயே நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்பது போன்ற ஒரு தோற்றப்பாடு உண்டாக்கிடுவாங்களே, அவர்களை குறிக்கக்கூடிய ஒரு செய்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கூட்டாக குழுவாக இயங்குவதை பத்தி பேசல. இந்த செய்தி யாரை பத்தி பேசுது? தனியாக ஆகிவிட்டார்கள். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், இயக்கங்களுடைய தோற்றங்கள் வந்த பின்னால் உருவான ஒரு